அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான தாந்திரிக பரிகாரம். ஒரு நாலு விதமான தாந்திரிக பரிகாரம் சொல்றேன். பிடிக்கிறவங்க பாருங்க, பிடிக்கும். என்ன காரணம்னா காசே இல்லாமல் தானே. காசு வந்து இதுக்கு தேவைப்படாது. எப்ப பார்த்தாலும் ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ தலைவலி அடிக்கடி வந்து கொண்டு இருக்குதா? தலைவலி அடிக்கடி வந்துட்டு இருந்தா அதற்கு அடிக்கடி நீங்கள் வந்து அந்த மாத்திரை போடுவதை தயவு செய்து நிறுத்த நிறுத்தணும். ஆஹ் இன்னைக்கு வந்து நீங்க வந்து என்ன சொன்னா மாத்திரை போடுவது இலகுவாக இருக்கலாம், படக்குன்னு வந்து தலைவலி குறையும், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் தலைவலிக்கு வந்து மாத்திரை போட்டு நிறுத்துவது என்னைக்கு இருந்தாலும் ஆபத்தானது. மாத்திரையை வந்து குறைக்கணும், மாத்திரையை வந்து கூட்டக்கூடாது. இது என்னுடைய ஒரு ஆரம்ப காலத்தில் தலைவலிச்சா நான் மாத்திரை போட மாட்டேன். போட்டோம்னா அப்படியே பழகிரும், அதுக்கு அடிப்பவர் ஆயிரும். அது சாராயம் குடிச்சதுக்கு அடி அடி அடிப்பவரான மாதிரி அப்படி ஆகக்கூடாது. அப்போ என்ன சொன்னான்னா, இதை எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னா நான் சொல்றத பிறந்த கிழமை. பிறந்த கிழமை என்பது நெருப்பு. அப்ப தான் பிறந்த கிழமையில் ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் அரிசி வந்து என்ன சொன்னான்னு இதில் எடுக்கணும். இதில் நீங்கள் வீட்டில் அரிசி வச்சுருப்பீங்களே, அந்த அரிசியை எடுத்து வாயில போட்டு வலது சைடில் வந்து என்ன சொன்னான்னா வலது பக்க வாயில் ஒதுக்கி கொள்ளணும். அப்படி ஒதுக்கி பத்து நிமிஷம் அப்படி வாயிலே வச்சிருக்கணும், மெல்லெல்லாம் கூடாது. அதில் வருகின்ற அந்த உள்ள நீர் சுரக்கும், நீரெல்லாம் சுரந்து வந்து என்ன சொன்னான்னா அது வந்து என்ன சொன்னா உள்ள வெளியங்கலாம். ஆனால் அரிசியை மெல்லக்கூடாது. அதில் வருகின்ற அந்த உள்ளே போட்டும் போது அது சும்மா இருக்காது, உமிழ் நீர் வரத்தான் செய்யும். அதை நம்ம வந்து என்ன சொன்னோம்னா அப்படியே மெதுவாக முழுங்கிக்கிடணும். இப்படி பண்ணிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த அரிசியை வந்து ஒரு இதில் துப்பிடணும். இதை தன்னுடைய பிறந்த கிழமையில் ஆரம்பி பதினெட்டு நாள் தொடர்ச்சியாக ஒரு மனிதன் செய்தான் என்று சொன்னான், பதினெட்டு நாள் செய்தான்
சொன்னால் அவனுக்கு
தலைவலி வரவே வராது, தலைவலி வரவே வராது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதை நீங்கள் நன்றாக பரிச்சித்து பாருங்கள். அடிக்கடி வந்து மாத்திரை போடாதீர்கள்.
கஷ்டப்படும்.
போட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னால்னா வந்து பின்னாளில் வந்து என்ன சொன்னா சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக உண்டு. அதனால அரிசியை ஒரு ஸ்பூன் எடுத்து பிறந்த கிழமையில் வலது பக்கம் வாயில் ஒதுக்கி கொண்டு பத்து நிமிடம் பத்து நிமிடம் கழித்து வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த அரிசியை துப்பிடணும். எந்த இடத்துல வேணாலும் எந்த ஒரு குப்பை தொட்டி அதில் வந்து என்ன சொன்னால் துப்புங்க.
துப்பி துப்பிட்டு துப்பிட்டு பதினெட்டு நாள் தொடர்ச்சியாக செய்யணும். நீங்கள் பிறந்த கிழமையில ஆரம்பிக்கணும். செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக தலைவலி ஒரு தலைவலியாக இருந்தாலும் சரிதான், ரெட்டை தலைவலியாக இருந்தாலும் சரி, மூணு தலைவலியாக இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக உங்களை தலைவலி போயே போச்சு அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்து உருவாக்கிடும். எதிர்பார்ப்புகள் நமக்கு நடக்கணும். சில பேர் எதிர்பார்த்து நடக்காது. திருமணமும் நடக்கணும். திருமணம் திருமணம் எந்த எதிர்பார்ப்புனாலும் ஒரு எதிர்பார்ப்பு தான். திருமணம் நடக்கிறதும் ஒரு எதிர்பார்ப்பு தான். குழந்தை பேரு ஒரு எதிர்பார்ப்பு தான். இன்னைக்கு பணம் வரணுங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு தான். அப்ப எல்லா மனிதனுமே என்ன சொன்னான்னா வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ரூபா ரெவன்யூ ஸ்டாம்பு விற்கும், ஒரு ரூபாய் ரெவன்யூ ஸ்டாம்பு விற்கும். அந்த ரெவன்யூ ஸ்டாம்பை வந்து வாங்கணும். வாங்கி வந்து அதை நாலாக வெட்டணும். கூடால ஒரு கத்திரிக்கோல், சைடில் இப்படி ஒரு கத்திரிக்கோல். அதை வந்து என்ன சொன்னா நான்காக கிழிச்சுக்கிடுங்க. கிழிக்கிறதுக்கு சிம்பிளாக உங்களுக்கு வரும்னா கிழிச்சிருங்க. உங்கள் கையாலே கிழிச்சு உங்கள் வீட்டோடைய உள் மூளை இருக்கு இல்லையா, வீட்டு வீட்டோடைய உள் மூலையில் நாலு மூளை, ஈசானியம், அக்னி, கன்னி, வாயு, இந்த நாலு மூலையிலையும் அந்த ரெவன்யூ ஸ்டாம்பை வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி ஒட்டி வச்சிருங்க. இப்படி ஒட்டி வச்சு அது என்னைக்கு பெய்டாகி தானா கிழியுதோ கண்டிப்பாக என்ன சொன்னாங்க, எதிர்பார்ப்புகள் என்று சொல்லக்கூடிய மனிதன் எதிர்பார்த்த ஒன்று, அது பெரிய லாட்ரி யோகமாக இருந்தாலும் சரிதான், இல்லை நம்ம ஒருத்தர் எதிர்பார்க்கிறோம், எதை எதோ எதிர்பார்க்கிறோம், அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. நல்லதை எதிர்பாருங்கள், நாசமாக போகிறதை எதிர்பார்த்துடக்கூடாது. நல்லதை எதிர்பார்க்கணும். அந்த நல்லதை எதிர்பார்த்து நாம் இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு அதில் ஒரு வர்ற வெற்றியை ஃபோ வெற்றியை ஃபோன் பண்ணி சொல்லலாம். சந்தேகம் மட்டும் கேட்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை என்ன சொன்னால் சந்தேகம் முடியும், எனக்கு வேலை ஜாஸ்தி. நான் சந்தேகத்தை வந்து கேட்குறவங்க அப்படிங்கிறத வந்து என்ன சொல்லலாம்னா, நல்லா புரியிறாப்புல தான் நான் பேசுகிறேன். எப்பயுமே புரியிறாப்புல தான் பேசுவேன். முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்லலாம், நம்மளை வந்து மீண்டும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்போ இந்த ரெவன்யூ ஸ்டாம்பில் வந்து ஒரு எதிர்பார்ப்பை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய தாந்திரீகம் ஒன்று இருக்கிறது. இதை பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதற்கடுத்து கடன் கொடுத்தவர்கள் பிரச்சனை பண்ணாமல் இருக்கணும். கடன் கொடுத்தவர்கள் பிரச்சனை பண்ணாமல் இருக்கணும். அப்ப கடன் கொடுத்தவர்கள் பிரச்சனை பண்ணாமல் இருப்பதற்கு என்ன பண்றது? ஏதாவது ஒரு தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. அப்ப இந்த தாந்திரிக பரும் பரிகாரத்தை வந்து என்ன சொன்னா வந்து உங்கள் தலையிலிருந்து ஒரு ஆறு முடி புடுங்கணும். பெண்ணாக இருந்தாலும் ஆறு ஆணாக இருந்தாலும் கடன் பட்டவர் நாம் இந்த பட்டவர் தான் என்ன சொல்றான்னா வந்து சிரட்டை இருக்கு இல்லையா, சிரட்டை, சிரட்டைக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. எல்லாரும் நீங்க சிரட்டையை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கொட்டாங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஈஸியாக தூக்கி போட்டு விடுவீர்கள். ஆனால் கொட்டாங்கச்சியினால் வந்து ஒரு பெரிய யோகத்தை அடையக்கூடிய ஒரு விதியெல்லாம் இருக்குது. அது என்னைக்கு காலம் வருமோ அன்னைக்கு பேசுவோம். கொட்டாங்கச்சிக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை உண்டு. அப்ப உங்கள் தலையிலிருந்து ஆறு முடியை பிடுங்கி கொக்கோ கோலா பாட்டில் ஒன்று வாங்கிக்கிடுங்க. வாங்கி சிரட்டையில கண் அடியில வந்து என்ன சொன்னா அந்த சிரட்டையில வந்து என்ன சொல்றான்னா வந்து ஓட்டை இல்லாத பகுதின்னு ஒன்று இருக்கும். ஓட்டை இல்லாத பகுதி ஆண் முடி, ஆண் முறி. ஓட்டை இருக்கும் இல்லையா, மூணு ஓட்டை இருக்கும் இல்லையா, மூணு இது வந்து என்ன சொல்றாங்கன்னா கண் இருக்கும் இல்லையா, அது பெண் முறி. அப்ப தேங்காயை உடைக்கும் போது என்ன சொன்னான்னா பெண் முறி அதிகமாக உடையணும். அப்பதான் மகாலட்சுமி வீட்டுக்கு நிறைய வருவாங்க. இதுல எல்லாம் சாஸ்திரம் இருக்குது. அப்ப உங்கள் தலையிலிருந்து ஆறு முடியை பிடுங்கி கொக்கோ கோலா வாங்கி அந்த சிரட்டையில ஊத்தி அதில் அந்த ஆறு முடியை பிடுங்கின முடியை போட்டுட்டு மூணு நாள் உங்க வீட்டோடைய மாடியில எந்த மூலையில அந்த கொக்கோ கோலாவுடைய சாயாத அளவுக்கு வந்து ஒரு செங்கலை கங்கலை இந்த பக்கம் முட்டு முட்டு கொடுத்து இந்த பக்கம் முட்டு கொடுத்து அந்த மூலையில வச்சிருங்க. எந்த மூலையிலனாலும் என்ன சொல்றேன்னா எந்த மூலையில வைக்கலாம்னு ஒரு கே டவுட் வரும் இல்லையா, வாயு மூலையில வைங்க, வடமேற்கு மூலையில வைங்க. வச்சு மூணு நாள் இப்படியே வந்து என்ன சொன்னான்னா மும்மூன்று நாளாக மும்மூன்று நாளாக வந்து வாழி வைக்கவும் அந்த கடங்காரன் வந்து அதிகமாக பிரச்சனை பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு வலிமையான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதற்கு பிறகு வந்து என்ன சார், அந்த மூணு நாளைக்கு பிறகு சில பேர் என்ன செய்வாங்க, சார் என்ன பண்றது, அதுல மிச்சம் இருந்தா ஒன்றும் ஆவி ஆயிரும். ஆவி ஆகலைன்னா மூணு நாளைக்கு பிரச்சனை ஃப்ரெஷ்ஷாக தான் செய்யணும். சிரட்டையை கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப ஆறு முடியை பொடிங்க போட்டு கொக்கோ கோலா பாட்டில் வந்து மிச்சம் வச்சிருங்க. அந்த கொக்கோ கோலா பாட்டில் வந்து என்ன சொன்னேன்னா காலி ஆகிற வரைக்கும் அரை லிட்டர் வாங்குறீங்களா ஒரு லிட்டர் வாங்குறீங்களா அப்படின்னு உங்களுடைய கடன் சுமையை பொறுத்து. அரை லிட்டர் வாங்கினா சரியா வரும்னா ஓகே, ஒரு லிட்டர் வேணும் இல்லை ரெண்டு லிட்டர் தான் வேணும் அப்படின்னா வந்து அது உங்களுடைய தகுதி. அது பாட்டில் முடிகிற வரைக்கும் சிரட்டை ஒன்று தான். ஆனால் தலைமுடியை வந்து மூன்று நாளைக்கு ஒருக்க நாம் பிடுங்கி அதில் வந்து என்ன சொன்னால் சிம்பிளாக பிடுங்கிக்கலாம். பிடுங்கி வந்து என்ன சொன்னால் உள்ளே போட்டு, ஆண்களுக்கு பிரச்சனை இல்லை, பெண்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை, பிரச்சனைலாம் கிடையாது. இப்படி போட்டு நீட் பண்ணி கரெக்டாக வச்சு பாருங்க, கண்டிப்பாக பிரச்சனைகள் வராது. இது நூறு பெர்சன்ட் உண்மை. தாந்திரிக பரிகாரம் எங்கிறத தேடி எழுதி வச்சதுதான்.
எழுதி வச்சது இன்னைக்கு பயன்படுது. அதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திர பெண் இருக்கா இல்லையா, ஆயில்ய நட்சத்திர பெண்ணோ ஆணோ இவருடைய வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. ஆயில்ய நட்சத்திரம் என்பது ஆயில்ய நட்சத்திரத்துடைய மிருகம் வந்து சர்ப்பம். சர்ப்பம் தேவைப்படும் போது வந்து என்ன சொன்னால் தன்னுடைய இணையை தேடும். தேவையில்லை என்று சொன்னால் அது தேடாது. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப ஆயில்ய நட்சத்திரம் சர்ப்பமாக இருக்கின்ற காரணத்தினால் எந்த பாம்பும் இன்று வரை சேர்ந்து வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. எங்கேயாவது ஒரு கலைக்கும் போது என்ன சொன்னான்னா, ஒரு ஒரு இதை நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு தோட்டத்திலேயே இதுலயே வந்து என்ன சொன்னான்னா வந்து சுத்தம் பண்ணும்போது, இப்போ எங்கள் தோட்டத்தை அஞ்சு வருஷத்திற்கு முன்னாடி சுத்தம் பண்ணும்போது அது ஒரு பொட்டல் காடு கணக்காக இருந்தது. சுற்றில இருக்கிறவங்களாம் நிறைய வந்து ஜேசிபி வச்சு என்ன சொன்னாங்கன்னா வந்து வந்து நிறைய பேர் சுற்றி பார்த்துட்டே இருக்காங்க. காலையில் ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் ஆறு மணி ஆச்சு. கடைசியில் வந்து ஒரு கல்லு கும்மியை வந்து கரெக்ட் பண்ணி எடுக்கும்போது உள்ள பாம்பு. பாம்புங்கும் போது என்ன சொல்றாங்கன்னா வந்து அது ஜேசிபியோடைய இது கொக்கி அடிச்சிருச்சு. அது அரை உயிர்ல கா உயிர்ல கிடக்குது. அடிக்கிறவனோ அடிக்க நாங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து பேசாம போங்க நாங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்க. இல்லை அப்படிங்க. அப்புறம் நான் போய் என்ன சொன்னேன்னா, அதாவது வந்து நாம அடிக்கலை, ஆனால் ஜேசிபி அந்த கல்லு கும்மியில புரட்டும் போது குத்திருச்சு. ஒரு பெரிய நீளமான கம்பை தூக்கி விட்டு வந்து என்ன சார் கொஞ்சம் தள்ளி கொண்டு எக்ஸ்ட்ரா தள்ளி நான் தூரத்தில் போட்டோம். அதுக்குள்ள ஐயோ கூட்டத்தில் இருக்கிறவங்க ஐயோ அப்படியாக்க அப்படியாக்க போடா நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நீங்கள் எதுக்குடா வருத்தப்படுறீங்க அப்படின்னா. மறுநாள் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அந்த போட்ட இடத்துல அந்த பாம்பு கிடக்கான்னு பார்த்தா இல்லை. அந்த மாதிரி. அதனால ஆயிலிய நட்சத்திர பெண் ஆண் குடும்ப வாழ்க்கை சிறப்புற இந்த குற்றாலம் துண்டு இருக்கு இல்லையா, குற்றாலம் துண்டு, அந்த குற்றாலம் துண்டு அப்படிம்பாங்க. அந்த குற்றாலம் துண்டு அப்படின்னா வந்து அப்போ வாங்கி வந்து தோட்டி நீட் பண்ணி வந்து என்ன சொன்னான்னா யூஸ் பண்ணுற ஒரு துண்டு. இப்போ குற்றாலம் துண்டை வந்து என்ன சொல்கிறான்னா வாங்கி துவைத்து எதிர் வீட்டு கொடியில காயப்படணும். என்ன மைண்ட் அவுட்டா வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? குற்றம் உங்க வீட்டில் வந்து என்ன சொன்னா ஆயிலிய நட்சத்திரத்துல ஒரு பிள்ளை இருக்கு, இல்லை நீங்க ஆயிலிய நட்சத்திரம் ஏதோ ஒன்று பிள்ளை பிறந்துருச்சு. அப்ப அந்த பிறந்துருச்சுன்னா அங்க என்ன சொல்றாங்கன்னா இல்லற வாழ்க்கையில் வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருக்கும். அப்ப இந்த குற்றாலம் துண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அருவிகளில் குளிக்க போகும்போது இடுப்புல கட்டுறதுக்குன்னு வந்து நைஸான துண்டு சிவப்பு கலர்ல இருக்கும், வெள்ளை கலர்ல இருக்கும், பச்சை கலர்ல இருக்கும்.
அந்த துண்டை வந்து ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும், நல்லா துவைச்சி பிறக்கி நல்லா புழிஞ்சி எதிர் வீட்டில் இருக்கிற கொடியில் காய போடுங்க. கேட்க போகிறது கிடையாது, ஏக்கா கொஞ்ச நேரம் காய போட்டு காயட்டும், உங்கள் வீட்டில் தான் வெயில் நல்லா அடிக்கி அப்படின்னு சொல்லிட்டு காய போடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பிரச்சனை வராது. இதை தொடர்ச்சியாக இந்த மாதிரி நிறைய எத்தனை ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது, அவர்கள்லாம் இதை வந்து இப்படி செய்யும்போது கண்டிப்பாக குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். பரிச்சித்து பாருங்கள். எல்லோருக்கும் இது ஒரு நல்ல அற்புதமான தாந்திரிக பரிகாரமாக இருக்கும். இதில் நாலு இது சொல்லியிருக்கேன். தலைவலி போக, எதிர்பார்ப்புகள் நிறைவேற, அதோடு திருமணம் நடக்க, கடன் கொடுத்தவர் பிரச்சனை செய்யாமல் இருக்க, ஆயிலிய நட்சத்திர பெண் ஆண் வாழ்க்கை சிறப்புற, இத்தனைக்கு இருக்குது. எல்லாருக்கும் பிடிக்கும், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ஒரு இலகுவான பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.